நம்ம இப்போ அஞ்சு ப்ளவுஸை கட் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸை வச்சு ஆல்ரெடி அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு பீஸ் கட் பண்ணியிருப்பேன். மீதி நாலு பீஸையும் இப்போ கட் பண்ண போகிறோம். கட் பண்ண அளவு பீஸை வச்சு கட் பண்ணலாம் வாங்க. நம்ம மார்க் பண்ணும்போது எந்த சுருக்கம் இல்லாத நம்ம கட் பண்ண ப்ளவுஸை லெவலாக வச்சு மார்க் பண்ணுங்கள். இதுலேயும் முதுகு பகுதி உள்ளேயும் வெளியும் போகாத ஈவனாக வச்சு மார்க் பண்ண போகிறோம். நம்ம இதில் என்ன அளவு மார்க் பண்ணுறோமோ அதே அளவில் கட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம தேவையான அளவு விட்டுட்டு தான் இந்த பீஸில் கட் பண்ணியிருப்போம். அதனால் மார்க் பண்ண அளவே கட் பண்ணால் போதும். நம்ம எந்த அளவு மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட் பகுதியும் டாட்டெல்லாம் மார்க் பண்ணிட்டோன்னா நம்ம தைக்கும் போது ஈஸியாக தைக்கலாம். நம்ம என்ன தான் ப்ளவுஸ் கிளாஸ் போய் ப்ளவுஸ் கட் பண்ண கற்றுக்கினாலும் ஸ்டார்டிங்கில் யாரும் சரியாக கட் பண்ணியிருக்க மாட்டாங்க, சரியாக தைச்சிருக்க மாட்டாங்க. நம்ம தைக்க தைக்க தான் பழகும், கட் பண்ண கட் பண்ண தான் பழகும். நீங்களும் கட் பண்ணிவிட்டு இல்லை சரியாக இல்லை எனக்கு தைக்க கட் பண்ணவும் தெரியல தைக்கவும் தெரியலன்னு நினச்சின்னு விட்டுடாதீங்க. நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் எப்போதும் சரியாக வரும். நீங்கள் இந்த மெத்தடில் தான் கட் பண்ணி பழகணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதே மெத்தடில் கட் பண்ணி பழகுங்க. இப்போ இதை முதல்ல ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு பார்க்கலாம். இவங்க கால் இன்ச்சு இறக்க சொல்லியிருக்கிறதுனால கால் இன்ச்சு நம்ம மடிக்க எவ்வளோ தேவையான அளவு அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கால் இன்ச்சு இறக்க சொல்லியிருக்கிறதையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம மேல் சைடு மார்க் பண்ணதில் வச்சு அங்கே தையல் பகுதியில் மார்க் பண்ணணும். இப்போ நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறம் என்ன அளவு ப்ளவுஸு கட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த பீஸை எடுத்து அப்படியே மார்க் பண்ண போகிறோம். இதுலேயும் சுருக்கம் இல்லாமல் வச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒரு ஒரு பீஸாக கூட கட் பண்ணலாம், இல்லைன்னா நாலஞ்சு பீஸாகவும் போட்டு கட் பண்ணலாம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஒரு ஒரு ப்ளவுஸாக போட்டு நான் கட் பண்ணுறேன். இதுலேயும் மார்க் போட்டு நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அளவு கட் பண்ணலாம். நம்ம தச்சு கொடுத்தோன்னா சிலர் வந்து சரியாக இருக்குன்னு சொல்லுவாங்க, சிலர் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்மக்கிட்ட தான் கொடுப்பாங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு. நம்ம கொடுக்குற ப்ளவுஸ் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா இல்லை ஏதாவது சரி செய்யணுமான்னு கேட்டாலும் இல்லை நீங்கள் இதே மெத்தடில் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் செ த தைச்சது சரியில்லை, இங்கே லூஸாக இருக்குது இல்லை டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சரி செய்யலாமான்னா இல்லை இல்லை வேணாம் நான் கொடுத்த அளவுலேயே தைச்சி கொடுங்கன்னுவாங்க.
சிலர் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குது அப்படின்னு சொல்ல மனசு வராது. சிலர் சரியாக இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னொரு ஜாக்கெட் தைக்கும் போது அதை சரி செஞ்சு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஒன்றாலும் கஸ்டமர் இருப்பாங்க. நம்ம நல்லா ரொம்ப நல்லா தைக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒருத்தர் வந்து நீங்கள் தைச்சதே சரியில்லை அப்படின்னும் போது நம்ம தைக்கவே வேணாம், இனிமேல் ப்ளவுஸு நம்ம சும்மா கூட இருக்கலாம், எதுக்கு தைச்சிட்டு அவங்ககிட்டலாம் திட்டு வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். சில கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இல்லை நீங்கள் நல்லா தைக்கிறீங்க, நான் எங்கே கொடுத்தும் சரியில்லை, இங்கே கொடுத்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஐயோ நம்ம தைக்கிறதே வேணாம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஒரு கஸ்டமர் இப்படி இருப்பாங்க, ஒரு கஸ்டமர் அப்படி இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து எல்லாம் கடந்து தான் நம்ம இந்த வேலையை செய்கிறோம், செய்யணும். இது இன்னொரு மெத்தடு. நம்ம கட் பண்ண ப்ளவுஸில் மார்க் பண்ணிட்டோன்னா உயரத்தை பேக் சைடு நம்ம அடிக்கடி அளவு ப்ளவுஸ் எடுக்க வேணாம். நம்ம போடுற பீஸை மட்டும் மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணலாம். உயரமும் அகலம் மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ இதோட உயரம் அகலம் பார்த்து மார்க் பண்ணிவிட்டு இதையும் நாலாக மடித்து இதை கட் பண்ணலாம். இதை மாதிரி மார்க் பண்ணிவிட்டு உயரமும் அகலமும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா இன்னும் கூட சீக்கிரமாக நம்ம கட் பண்ணலாம். இருபது நிமிஷத்தில் அஞ்சு ப்ளவுஸ் இல்லை அதுக்கு மேலேயே கூட நம்ம கட் பண்ணலாம். இதையும் அதே மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு ஷோல்டர் அளவு மாறக்கூடாது, முதுகு பகுதி மாறக்கூடாது, உள்ளேயும் வெளியும் போகாத அந்த ரெண்டு லெவலை மட்டும் கரெக்டாக வச்சுட்டு மார்க் பண்ணுங்கள். மீதி எதனா மிஸ்டேக் வந்தாலும் சரி செஞ்சுக்கலாம். இதெல்லாம் சரி செய்யவே முடியாது. அது ஃப்ரண்ட் பகுதியில் கப் டாட்டும் அங்கேயும் ல கரெக்டாக வச்சு மார்க் பண்ணுங்கள். நம்ம கட் பண்ணும் போதே இதெல்லாம் மார்க் பண்ணிட்டோன்னா நம்ம சீக்கிரம் தைச்சிடலாம். நாலு பீஸ் தைக்க வேண்டிய இடத்துல அஞ்சு ப்ளவுஸும் தைக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ப்ளவுஸ்லேயும் நாச்சி போட்டிருப்பேன். ஒரு கஸ்டமர் சரியாக தைக்கலன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக தைக்கிறத விட்டுடாதீங்க. முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே முடியும். எனக்கு தெரிஞ்சதை சொல்லி தந்திருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.